Best moral stories.
Ramachandrapuram அப்படின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க ரொம்ப அறிவாளியா இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மழைக்காலம் ஆரம்பமாச்சு. விவசாயிங்க எல்லாருமே அவங்கவுங்க வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு விளைச்சல போட ஆரம்பிச்சாங்க. இப்படி விளைச்சல போட்டு விளைச்சல் கை சேர்ற நேரத்துல மழை இல்லாததுனால அதனால ஜனங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாந்தையா ராஜையா அப்படின்னு ரெண்டு விவசாயிங்க வயலுக்கிட்ட நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. காஞ்சி போன வயலை பார்த்து சாந்தையா இப்படி சொன்னாரு. ராஜையா, விளைச்சல் கை சேர்ற நேரத்துல மழை இல்லாம எல்லாமே காஞ்சி போய் கிடக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. கிணத்துக்கு வனதேவதை மூலமா பூஜை பண்ணா எங்க தாத்தா காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்படி பூஜை பண்ணா மழை வருமா? மழை இல்லாம விளைச்சல் எல்லாம் நாசமாயிக்கிட்டு இருக்கு. அந்த மழை தாய்க்கு சீர் கொடுக்கறதுன்னா என்ன? தண்ணியில என்ன பூஜை பண்ணுவாங்க? எல்லார்னாலையும் இந்த மாதிரி பூஜை பண்ண முடியுமா? தண்ணிக்கு சீர் கொடுக்கறது அப்படின்னா மழை இல்லாம விவசாயிங்க கஷ்டப்படும் போது ஆறு கிணறு இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் ஊர் ஜனங்க பொம்பளைங்க குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு மஞ்சா குங்குமம் அரிசி எல்லாம் வச்சு ஒரு பட்டு புடவையும் வச்சு பிறந்த வீட்டு பொண்ணுக்கு எப்படி நம்ம சீர் செய்யுவோமோ அதே மாதிரி அந்த மழை தாய்க்கு சீர் கொடுத்து அழைக்கிறது. அப்படியா? எனக்கு இந்த பூஜைய பத்தி தெரியாதே. நம்ம ஊரு பெரியவரான தசரஜ கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லி அந்த பூஜையை செய்யலாம். தசரஜ ராஜா ரொம்ப நல்லவரு, நம்ம கிராமத்துக்காக என்ன வேணாலும் செய்யுவாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தசரஜ ராஜாவை பார்க்க போனாங்க. அவரு இவங்கள பார்த்த உடனே, ஆஹா, என்னப்பா ராஜையா சீனையா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க. நீங்க வந்தா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமே. ஐயா, ஒண்ணு இல்லைங்க ஐயா, விளைச்சலு விளைஞ்சு நிக்குது. மழை இல்லாம நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம். அதனால அந்த மழை தாய்க்கு ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மழை தாய்க்கு பூஜை பண்ணா மழை வரும் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை. அதனால அந்த பூஜையை செய்யலாமா? ஆ சரி சரி, ஊரு ஜனங்களுக்கு நல்லதாகணும் அப்படின்னா நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். சரி, ஊரு ஜனங்க கிட்ட சொல்லி இந்த பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வைங்க. ஆமா, இந்த யோசனை முதல்ல யாருக்கு வந்துச்சு? ஐயா, இந்த யோசனை முதல்ல நம்ம சாந்தையாவுக்கு தான் வந்தது. சாந்தையா ரொம்பவே புத்திசாலி. அது மட்டும் இல்லாம சாந்தையா ஒரு நல்ல விவசாயி கூட. இப்படி தசரஜா, சாந்தையா, ராஜையா மூணு பேரும் சேர்ந்து ஊரு ஜனங்க கிட்ட பேசி ஊரு ஜனங்களை பஞ்சாயத்துக்கு வர சொன்னாங்க. ஊரு ஜனங்களும் வந்தாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே மறுநாள் காலையில மலை மேல ஏறி போய் நின்னுக்கிட்டு பூஜைக்கு தேவையான தண்ணி பூஜை பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வனதேவதைக்கு பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ண உடனே கொஞ்சம் மழை வந்தது. காஞ்சு போன வயல கொஞ்சம் ஈரமாச்சு. இப்படி விவசாய பூமியில விளைச்சல் நல்லபடியா வந்தது. அத பார்த்து ஊரு ஜனங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு விளைச்சல அறுவடை பண்ணாங்க. இப்படி அறுவடை பண்ணி அந்த பயிரை வித்து அதிக லாபத்தை சம்பாதிச்சு சந்தோஷப்பட்டாங்க. தசரஜா சாந்தையா ரெண்டு பேரும் ஊரு நலனுக்காக பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்துல அந்த தாயோட சிலை வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தசரஜா கிட்ட சீனையா, ஐயா அங்க பாருங்க ஐயா, இந்த கிராமத்து ஜனங்க இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இதோ இந்த தாய் தான். இந்த ஊர்ல இருக்கிற ஜனம் நம்ம எல்லாருமே நெகிழ்ல நல்லா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஊருக்கு நல்லது செய்யற இந்த தாய் மழையில வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இங்க இருக்கிற இந்த தாய்க்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு சின்ன கோயில கட்டலாங்க ஐயா. என்னங்க ஐயா சொல்றீங்க? சரி சாந்தையா, அப்படியே செய்யலாம். நானும் இந்த தாய்க்கு ஒரு கோயில கட்டலாம் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அத பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட. சரி, இந்த ஊரு ஜனங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த தாய்க்கு ஒரு கோயில கட்டலாம். இந்த தாயால தான் இந்த ஊரு ஜனங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். நம்ம இங்க கோயில் கட்டுனா அக்கம் பக்கம் ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட இங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. அதனால நம்ம ஊரோட பேரும் புகழும் இன்னும் அதிகமாகும். இப்படி தசரஜா மகாராஜா ஊரு ஜனங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொன்ன உடனே ஊரு ஜனங்க கூட எங்களால முடிஞ்ச உதவிய நாங்க செய்யறோம்னு அவங்களால ஆன மாதிரி கல்லு மண்ணு சிமெண்ட்டுன்னு இன்னும் கொஞ்சம் பேரு பண உதவியும் செஞ்சாங்க. இப்படி ஊரு ஜனங்க நினைச்ச மாதிரி அவங்க ஊர்ல ஒரு அழகான அந்த தாய்க்காக கோயில கட்டினாங்க. அக்கம் பக்கம் ஊரு ஜனங்களும் வர ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த ஊரே சந்தோஷத்துல நிறைஞ்சிருந்தது. இப்படி கொஞ்ச நாள்ல மறுபடியும் வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அந்த ஊரு ஜனங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்குல்ல, இருந்தாலும் அந்த ஊர்ல தண்ணி பிரச்சனைங்கிறது கொஞ்சத்து கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தது. அதனால தசரஜ ராஜா சாந்தைய கிட்ட சொல்லி ஊரு ஜனங்களை சேர சொன்னாரு. ஊரு ஜனங்களுக்கு இது மூலியமா நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை காலத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து விளைச்சல ஆரம்பிக்கிறோம். ஆனா அந்த விளைச்சல் நம்ம கை சேர்ற நேரத்துல மழை இல்லாம நிறைய பேரு விவசாயம் செய்ய ரொம்பவே கஷ்டப்படுறோம். அதனால நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஐயா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் இந்த ஊர் ஜனங்களோட நல்லதுக்கு தான் எடுப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுங்க ஐயா. அது என்ன சொல்ல வரீங்களோ நீங்க சீக்கிரமா சொல்லுங்க ஐயா.
ஏன்னா மழை இல்லாம எவ்வளோ தடவை நாங்க கஷ்டப்படுறோம். ஆமா, நான் இந்த ஊரு ஜனங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மழை வரும்போது அங்கங்க ஒரு குட்டி குட்டி கிணறு மாதிரி எடுத்து வச்சா மழை தண்ணி எல்லாமே அந்த குண்டுல நிறைஞ்சிருக்கும். அப்போ வெயில் காலத்துல மழை வராம நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது விவசாயத்துக்கு அந்த கிணறுல இருந்தே தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு உபயோகப்படுத்திக்கலாம். மழை வராம இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ஊரு ஜனங்க கிட்ட சொன்ன உடனே அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஊர்ல வெங்கட்டையான்னு ஒருத்தன் இருந்தா. அவன் ரொம்பவே பிடிவாதக்காரன். ஊரு ஜனங்களுதே ஒரு பேச்சா இருந்தா அவனுதே ஒரு பேச்சா இருக்கும். என்ன தசரத ராஜா, ஏதோ பைத்திய மாதிரி பேசுற? மழை வரும்போது அங்கங்க குண்டெடுத்து கிணற தோண்டி வச்சா மட்டும் விவசாயத்துக்கு தண்ணி போதுமா? நீ சொல்றது விசித்திரமா இருக்குது தெரியுமா? இங்க பாருங்க வெங்கட்டையா, இந்த ஊர்ல உங்களை மட்டுமே கிணறு தோண்டுங்கன்னு சொல்லல. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஜனங்களும் அவங்க அவங்க கிணற தோண்டிக்கிட்டா அவங்கவுங்க விவசாயத்துக்கு மழை இல்லைனாலும் அந்த தண்ணியில விவசாயம் செய்யலாம். அதனாலதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிணறு எடுக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலன்னா இதுல இருந்து நீ தள்ளி இருந்துரு. உன்னை கிணறு எடுத்து விவசாயம் செய்யன்னு நாங்க சொல்லலையே. உனக்கு வேணும்னா செய், வேண்டானா ஒதுங்கி இருந்துரு. அப்படி சொன்ன உடனே சுந்தரையா கோமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் தசரத ராஜா அந்த ஊரு ஜனங்க கூட சேர்ந்து அங்கங்க குண்டுங்களை எடுத்து கிணற தோட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ரொம்ப ஆழமாவும் தோண்டுனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழை வந்து அவங்க தோண்டி இருக்கிற கிணறுல குண்டுங்கள்ல தண்ணி நிறைஞ்சு பாக்குறதுக்கே அழகா இருந்துச்சுங்க. இப்படி விளைச்சலும் நல்லா வந்துச்சு. இப்படி விளைச்சல் கை சேர்ற நேரத்துல எப்பவும் போல மழை வராம நின்னு போச்சு. அப்ப ஊர் ஜனங்க அவங்க வச்சிருந்த தண்ணியில விவசாயத்தை செஞ்சாங்க. வெங்கட்டையாவோட வயலு மட்டும் மழை இல்லாம நாசமாயிடுச்சு. எதுக்கு அப்படின்னா எல்லாரையும் கிணற தோண்ட சொன்னா வெங்கட்டையா மட்டும் மழை வரும் அப்படிங்கிற திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருந்ததுனால விளைச்சல் நாசமாயிடுச்சு. இப்படி வெங்கட்டையா விளைச்சல் எல்லாமே நாசமாயிடுச்சு, விளைச்சல் செய்யறதுக்கு இப்போ தண்ணி இல்ல அப்படின்னு மனசு நொந்து போய் செத்து போயிடணும் அப்படின்னு விவசாயத்துக்கு உபயோகப்படுத்துற பூச்சி மருந்த சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ அந்த பக்கமா வந்த சீத்தையா வெங்கட்டையாவை பார்த்து தூரத்துல இருந்தே, வெங்கட்டையா வெங்கட்டையா, என்ன பண்ற என்ன பண்ற நீ? என்ன வெங்கட்டையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பூச்சி மருந்த கையில வச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ணலான்னு இந்த பூச்சி மருந்த கையில எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? நீ செய்யறது ஏதாவது உனக்கே சரின்னு தோணுதா? என்ன விடு சீனையா, நான் தசரத ராஜா சொல்லும்போது அவங்க பேச்ச கேட்காம நான் எப்படியாவது விவசாயத்தை செஞ்சிருவேன்னு ரொம்ப திமிரா பேசிட்டு வந்தேன். மழை வராம விவசாயத்தை செய்ய முடியல. மழை இல்லாம என்னோட விவசாய பூமி காஞ்சி போய் கிடக்கு. எனக்கு நஷ்டமாயிடுச்சு. நான் உயிரோட வாழ்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. என்ன விடு, நான் செத்து போறேன்.
என்னையா பேசுற? நீ செத்து போன உடனே எல்லாமே சரியாயிடுமா? தசரத ராஜா நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு உனக்கு கிணற தோண்ட சொன்னாரு. ஆனா இப்ப நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அதனால எல்லாரும் கூட சேர்ந்து நீயும் நல்லபடியா வாழு. நீ ஒருத்தனா தனியா இருந்து என்னத்த சாதிக்க போற? நீ தனியா இருந்து எவ்வளவு நஷ்டப்பட்ட பாத்தியா? இதுக்கப்புறமாவது எங்க கூட சேர்ந்திரு. தசரத ராஜா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு எங்க எல்லாரும் கூட சேர்ந்து நீயும் ஒத்துமையா வாழ ஆரம்பி. அந்த வார்த்தையை கேட்ட வெங்கட்டையா வெக்கப்பட்டுக்கிட்டு தசரத ராஜா கிட்ட போனாரு. தசரத ராஜா வெங்கட்டையாவை பார்த்து வீட்டுக்குள்ள வர சொன்னாரு. என்ன வெங்கட்டையா, எப்பவும் இல்லாம என்ன பார்க்க வந்திருக்க? என்ன நீங்க நல்லா இருக்கீங்களா? ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. அன்னைக்கு நீங்க என்ன பார்த்து கிணறு தோண்டி தண்ணிய சேர்த்து வச்சு விவசாயம் செய்யன்னு சொன்னீங்க. ஆனா நான் உங்க பேச்ச கேட்கல. இப்போ மழை வராம என்னோட விளைச்சலெல்லாம் காஞ்சு போய் எனக்கு நஷ்டமாயிடுச்சு. நான் சாவுறதுக்கு கூட முடிவெடுத்துட்டேன். ஆனா சாந்தையா நடுவுல வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. என்ன தடுத்து நிறுத்திட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. உங்க எல்லாரும் கூட சேர்ந்து நானும் ஒத்துமையா வாழ ஆரம்பிக்கிறேன். என்னையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே தசரத ராஜா சந்தோஷப்பட்டாரு. என்ன வெங்கட்டையா அப்படி பேசுறீங்க? ஏதோ புத்தி கெட்டு போய் அன்னைக்கு அந்த தப்பு பண்ணிட்டீங்க. இப்பதான் திருந்தி இப்ப வந்து மன்னிப்பு கேக்குறீங்கல்ல. இப்ப நீங்க எங்களை தேடி வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப பாருங்க, ஊரு ஜனங்க நிறைய பேரு நிறைய தண்ணிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தண்ணியை எடுத்து நீயும் விவசாயம் செய். யாருமே உன்னை வேண்டான்னு தடுக்க மாட்டாங்க. நீயாவே திருந்தி எங்க கூட இருக்கணும்னு நினைச்சுதானே எங்க கூட வந்திருக்க. அதனால கண்டிப்பா நாங்க உன்னை ஏத்துக்கிறோம். நீ என்ன தப்பு செஞ்ச சொல்லு பாக்கலாம். அப்படி சொன்ன உடனே வெங்கட்டையா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு இதுக்கப்புறம் உங்க கூட சேர்ந்து நான் ஒத்துமையா இருக்கேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஜனங்க எல்லாம் நல்லபடி விவசாயம் செஞ்சு விதைங்கில வித்தாங்க. இன்னும் கொஞ்சம் விதைங்கில சேர்த்து வைக்கிறதுக்காக அடுத்து விளைச்சல் செய்யறதுக்காக எடுத்து வைக்க பார்த்தாங்க. விதை எங்க சேர்த்து வைக்கணும்னு யோசிக்கும் போது தசரத ராஜா வந்தாரு. இவங்களோட பேச்ச கேட்டு, நீங்க யாருமே சந்தேகப்பட வேண்டிய விஷயமும் இல்ல, கஷ்டப்பட வேண்டிய விஷயமும் இல்ல. என்னோட குடோன் இருக்கு. அந்த குடோன்ல உங்களோட விதைங்கில எடுத்து வையுங்க. அடுத்து நம்ம விவசாயம் செய்ய உபயோகத்துக்கு வரும். நம்ம நல்லபடியா விவசாயம் செஞ்சதுனால நம்ம எடுத்து வைக்கிற பயிறு கூட அவ்வளோ நல்லதா இருக்கும். பாக்கெட்ல வர அந்த விதைங்க நல்லா இல்லைனாலும் நம்ம எடுத்து வைக்கிற இந்த விதைங்க நல்லா இருக்கிறதுனால நம்ம இதுலயே விவசாயத்தை செஞ்சுட்டு போலாம். இப்படி தசரத ராஜாவோட பேச்ச கேட்டு ஊரு ஜனங்க பயிரை தசரத ராஜாவோட கோடவுன்ல வச்சாங்க. கோடவுன்ல எடுத்து வச்சாருங்க. தசரத ராஜாவோட பையனான சோமேஷ் படிப்பு முடிச்சுட்டு கிராமத்துக்கு வந்தான். ஊருக்குள்ள அந்த கோயிலை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். சோமேஷ் எல்லா பக்கமும் பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற அந்த பூமிய பார்த்து அங்கங்க நிறைஞ்சு நிக்கிற அந்த தண்ணி ஆறு கிணற பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு தன்னோட மனசுல, இந்த ஊரு மொத இருந்ததோட இப்பதான் நல்ல முன்னேறி இருக்கு. இத இன்னும் மேல்மட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தான். நாட்டாம கட்டகிட்ட ஊரு ஜனங்க எல்லாரையுமே வர சொல்லி ஊரு ஜனங்க கிட்ட ஊரோட நன்மைக்காக பேசிக்கிட்டு இருந்தாரு. நம்ம ஊர்ல எப்பவுமே மழை வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஊரை சுத்தி பச்சை பசேல்னு இருக்கிற செடியை நடணும், நம்ம ஊரை நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு ராஜா பேசுறது கேட்டு சோமேஷ் இப்படி சொன்னான். அப்பா, இந்த ஊருக்குள்ள நல்ல நல்ல மரங்களை நடணும்னு சொன்னீங்க, அது எந்த மாதிரி செடின்னு பிரஜங்களுக்கு சொல்லணும்ல. பையனோட குரலை கேட்ட உடனே தசரத ராஜா, சோமேஷ் நீ எப்படா வந்த? அப்பா, நீங்க மரங்களை நடுறத பத்தி பேசிட்டு இருக்கும் போதே நான் வந்துட்டேன்ப்பா. ஆமாப்பா சோமேஷ், நம்ம ஊரோட நலத்துக்காக நம்ம ஊருக்குள்ள அங்கங்க நிறைய மரத்துங்களை நடணும். எதுக்கு அப்படின்னா மரத்தங்க எந்த மரமா இருந்தாலும் சரி, மரங்களை நடுறது ரொம்ப நல்லது. அப்பா, நம்ம ஊருக்குள்ள நல்ல பெருசா பச்சை பசேல்னு இருக்கிற மரம் அப்படின்னா அந்த மரத்தால மத்தவங்களுக்கு உதவியாகணும். அந்த மாதிரி மரங்களா இருந்தா நடுறதுல தப்பே இல்லப்பா. நாலிஜா, பீட்டி, சந்தன மரம் இந்த மாதிரி மரத்துங்களை நட்டா அதனால நாளை பின்ன நம்மளுக்கு உபயோகம் வரும். நம்மளோட நேச்சருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுவும் இல்லாம கூடிய சீக்கிரம் மழையும் வரும். உங்களோட மரத்தை நட்டா அது மழை காலத்துல நல்ல நல்ல பழத்தை கொடுக்கும். அதே மாதிரி சந்தன மரத்தை கூட நம்ம விளைச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனைக்கு காசை உதவியா கொடுக்கும். சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மரங்களை வாங்கிக்குவாங்க, பழங்களை வாங்குவாங்க, ரொம்ப விலை மதிப்பு இருக்கிற மரத்தையும் வாங்குவாங்க. அதனால நம்ம ஊரு ஜனங்க எந்த வேலையா இருந்தாலும் செய்யலாம். இப்படி தசரத ராஜா அங்க நிறைஞ்சிருக்கிற ஊர் ஜனங்க சோமேஷோட வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தசரத ராஜா சொன்ன மாதிரியே நல்ல நல்ல உயர்ந்த மரத்தையே நட்டாங்க. இதனால அந்த ஊரு எல்லா ஜனங்களுக்கும் உபயோகம் வர மாதிரி ஒரு சின்ன பட்டணமா உருவாச்சு. இப்படி அந்த ஊரும் பேரும் புகழோட வாழ்ந்தது. அந்த ஊர்ல மழை வரலனாலும் விவசாயிங்க எல்லாருமே நல்லபடியா விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல பல்லவனம் அப்படிங்கிற கிராமத்துல ரமணையா கல்யாணி அப்படின்னு விவசாயி தம்பதிங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் பேரு கிரி. அவன் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தான். பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்த கிரிய பத்தி ரமணையா கல்யாணம்மா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கல்யாணி, நம்ம பையனோட படிப்புக்காக நம்ம கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கோம். இப்ப கடன் கூட அதிகமாயிடுச்சு. நம்ம பையன் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் காசை அனுப்பி வச்சானா அந்த காசுல அவனுக்காக வாங்கின கடத்தை எல்லாமே நம்ம அடைச்சிடலாம்.
ஆமாங்க, நம்ம புள்ள கூட ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறான். அவன் படிச்சு ஒரு நல்ல வேலையை வாங்கிக்கிட்டு திரும்பி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பையனை பத்தி கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க. ஆனா கிரி மட்டும் பட்டணத்துல படிக்காம படிப்ப பாதியிலேயே நிறுத்திட்டு ஸ்ரவந்தி அப்படின்னு கூட படிக்கிற ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க அப்பா அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ கிரியோட அப்பா கிரிய பார்த்து இப்படி சொன்னாரு. என்னப்பா கிரி, யார் இது? நீங்க ரெண்டு பேரும் மாலைய மாத்திக்கிட்டு திடீர்னு இப்படி வீட்டுக்கு வந்திருக்கீங்க. நீ பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருக்க, நல்ல ஒரு வேலையோட திரும்பி வருவேன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. என்னடா என்னடா நீ செய்யற வேலை? அப்பா, எனக்கு படிப்பு அவ்வளவா வரல, அதனால படிப்ப பாதியிலேயே விட்டுட்டேன். இவ என் கூட தான் படிச்ச பொண்ணு, இவளை எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். டேய், உனக்கே வேலை இல்ல, அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை எப்படிடா நீ காப்பாத்துவ? அப்பா, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு இவளை காப்பாத்திக்குவேன். டேய் கிரி, என்னடா நீ செஞ்ச வேலை? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. நீ ஏன்டா இப்படி பண்ண? உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டியேடா. நாங்க கடனை உடனே வாங்கி உன்னை படிக்க வச்ச நீ இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கியேடா. நீ நல்லா படிச்சு வேலையோட திரும்பி வருவேன்னு நாங்க கனவு கண்டுகிட்டு இருந்தா எங்க கனவுல மொத்தமா நீ மண்ணை வாரி போட்டுட்டு வந்து நிக்கிறியேடா. கிரி கல்யாணிய வீட்டுல வச்சுக்கிறதுக்கு ஸ்ரவந்திக்கே மனசு கேக்கல. ஆனா ரமணையாவோடது கொஞ்சம் இளகுன மனசு. ரமணையா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கட்டும்னு ஒத்துக்கிட்டாரு. கல்யாணி எப்பவுமே ஸ்ரவந்தி மேல கோவப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்படி கொஞ்சம் வருஷங்களாச்சு. கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் கிரிக்கு ஸ்ரவந்திக்கு ரெண்டு பசங்க பிறந்தாங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேரு ஆதித்யா, பொண்ணு பேரு ரோஜா. கிரி வெளி வேலை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருந்தா. ஸ்ரவந்தி வீட்ல இருந்து பசங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. கல்யாணி ஸ்ரவந்திய எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு ரொம்ப நாளாவே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கல்யாணி கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிருந்தா. ஆனா கல்யாணி அந்த பணத்தை எங்க எடுத்து வச்சோம் அப்படிங்கிற விஷயத்தையே மறந்துட்டா. இப்படி மறந்துட்டு ரொம்ப இடத்துல தேடி பார்த்தாலும் பணம் கிடைக்கல. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு ஸ்ரவந்திய கூப்பிட்டு, ஸ்ரவந்தி, நான் கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிருந்தேன், அந்த பணம் காணோம். இந்த நடுவுல நீ நிறைய புது புடவையா வாங்கி கட்டுற, உனக்கு பணம் எங்கிருந்து வந்தது? அதனாலதான் இந்த பணத்தை நீ தான் திருடி இருப்ப அப்படின்னு எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு. ஐயோ அத்தை, எனக்கு தெரியாது, நான் திருடல அத்தை.
நான் திருடின்னு மட்டும் நீங்க எப்பவுமே யோசிக்காதீங்க. எனக்கு அந்த மாதிரி திருடுற பழக்கமே இல்ல. இப்படி ரெண்டு பேரும் பேசி பேசி பெரிய சண்டையே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிரி வெளியே போனவன் வீட்டுக்கு வந்தான். கல்யாணம்மா எல்லா விஷயத்தையும் கிரி கிட்ட சொன்னாங்க. நீங்க யாருமே இந்த வீட்ல இருக்க கூடாது, எதுக்குன்னா திருட்டுத்தனம் செய்யறவங்களுக்கு இந்த வீட்ல இடம் இல்லைன்னு போட்ட துணியோட எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு போட்ட துணியோட வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. இப்படி பையனும் மருமகளும் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் ரமணையா வீட்டுக்கு வந்தாரு. ரமணையாவுக்கு மருமக பேர பசங்க யாருமே கண்ணுக்கு அகப்படல. உடனே பொண்டாட்டி கிட்ட, என்ன கல்யாணி, நம்ம மருமக பேர பசங்க கிரி யாருமே காணோம், அவங்க எல்லாருமே எங்க போயிட்டாங்க? அவங்கள நான் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேங்க. நான் கொஞ்சம் காசை சேர்த்து வச்சிருந்தேன், அந்த காசு காணாம போயிருச்சு, அவங்க தான் திருடினாங்கன்னு வெளியே அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னா. என்ன வேலை செஞ்ச கல்யாணி, நீ அந்த டப்பால போட்டு வச்ச காசை நான் தான் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனேன், அதுக்குள்ள இந்த மாதிரி செஞ்சிட்டியே. எந்த தப்புமே செய்யாதவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திட்ட. அவங்க பசங்களை வச்சுட்டு எப்படி வாழ்க்கையை நடத்துவாங்க? ஐயோ தப்பு பண்ணிட்டேங்க, ஸ்ராவந்தி தான் எடுத்திருக்கா அப்படின்னு அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன். இப்ப அவங்க எங்க போனாங்கன்னு கூட தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டா. கிரியும் ஸ்ராவந்தியும் பசங்களை கூட்டிக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. ரோட்ல போகும்போது யாருக்கிட்ட வேலை கேட்டாலும் யாருமே கொடுக்கல. பசங்க பசியில அழுந்துகிட்டே இருந்தாங்க. எங்கேயும் போக வழி தெரியாம ஒரு மரத்துக்கடியில நின்னாங்க. மறுநாள் கிரி அவனோட பொண்டாட்டிகிட்ட இப்படி சொன்னான். ஷவந்தி, நம்ம நிலைமை இந்த மாதிரி ஆகும்னு நான் கனவுல கூட யோசிக்கல. நம்ம பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு பசியில அழுவுறாங்க. எங்கிருந்து சாப்பாடு கொண்டு வர்றது நானு? என் கையில ஒரு ரூபா காசு இல்ல, கையில வேலையும் இல்ல, வீடும் இல்ல. இந்த மரத்துக்கடியில நம்ம குழந்தைங்கள வச்சுக்கின்னு எப்படி இருக்கிறது? ஏங்க கவலைப்படுறீங்க? நம்மள விட அதிகமா கஷ்டப்படுற ஜனங்க இந்த பூமியில இருக்கிறாங்கங்க. நம்ம மட்டும்தான் இவ்ளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு யோசிக்கிறீங்களா? கஷ்டம் வந்தப்போ கஷ்டமாயிடுச்சேன்னு எப்பவுமே கூனி குறுங்கி நிக்க கூடாதுங்க. நம்ம வாழலாங்க. வாழ முடியாதவங்க யாருன்னா சாவுறாங்களா? சாப்பிடாம இருந்துடுறாங்களா? நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய நம்ம தாங்க கொடுக்கணும் அப்படின்னு பொண்டாட்டி புருஷனுக்கு தைரியத்தை சொன்னா. உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மரத்துக்கடியில கொண்டு வந்து விட்டுட்ட, என்ன மன்னிச்சுடு. நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும். நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம பசங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான். பாவம் சின்ன பசங்க பசி பசின்னு அம்மா பசிக்குது அம்மா பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி பசங்களை பார்த்து கஷ்டப்பட்ட ஸ்ராவந்தி பசங்களுக்கு எப்படியாவது சாப்பாடு கொடுக்கணும்னு வீடு வீடா போய் பிச்சை எடுத்தா. ஆனா யாருமே சாப்பாடு கொடுக்கல. கடைசி வீட்டுல இருந்த ஒரு அம்மா, ஸ்ராவந்திய கூப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடும் கொஞ்சம் கஞ்சியும் கொடுத்து விட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு பசங்க கிட்ட வந்தா ஸ்ராவந்தி. இப்படி அந்த கஞ்சிய பசங்களுக்கு கொடுத்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தண்ணிய குடிச்சு வயிற நிறைச்சுக்கிட்டாங்க. மறுநாள் காலையில கிரி எந்திரிச்சு, ஸ்ராவந்தி, நான் ஊருக்குள்ள போறேன், அங்க போய் யாருகிட்டயாவது வேலை கேட்டு காசை சம்பாதிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வரேன். பசங்க ரெண்டு பேரை ரொம்ப பத்திரமா பாத்துக்கோ, மரத்துக்கடியில வேற இருக்கும், பாம்பு புழுவு பூச்சின்னு ஏதாவது வரும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான். கிரி யாருகிட்ட கேட்டாலும் வேலை இல்லைன்னு சொன்னாங்க. அந்த ஊர்லயே சீதாராமா அப்படிங்கிற விவசாயி இருந்தாரு. வேலை ஏதாவது கிடைக்குமான்னு கேட்க போனா. ஐயா சீதாராமையா, வணக்கங்கய்யா. ஆ, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஒரு மரத்துக்கடியில தான் என் பொண்டாட்டி பசங்களை உட்கார வச்சிருக்கேன். அவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்ல. உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க ஐயா. என்னது, நான் உனக்கு வேலை கொடுக்கணுமா? ஒரு மரத்துக்கடியில இருக்கிறேன்னு சொல்றேன், உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு என்கிட்ட எல்லாம் வேலை இல்ல. கிரிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கவலையோட திரும்பி வந்தான். வழியில ஒரு பெரிய மனுஷன் கிரிய பார்த்தாரு. அவரு பேரு சூர்யா நாராயணா. அவரு ரொம்ப நல்லவரு. யாராவது கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு கை கொடுத்து காப்பாத்துவாரு. கவலையோட இருக்கிற கிரிய பார்த்து சூர்யாராவ் இப்படி கேட்டாரு. யாருப்பா நீ? எங்க இருந்து வந்த? ஆமா, என்ன இவ்ளோ கவலையோட எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்க? அப்பா போயிருந்த வேலை ஏதாவது கேட்க போனியா? என் வீட்டு பக்கத்திலேயே ஒரு விவசாய வேலை இருக்கு, செய்றியா? ஆ ஐயா குடுங்கய்யா, கண்டிப்பா செய்யறேங்க ஐயா, கண்டிப்பா ஐயா, எந்த வேலை கொடுத்தாலும் கூட நான் நல்லபடியா செய்வேங்க ஐயா. இப்படி சூர்யாராவ் வீட்டுல கிரி விவசாயம் வேலை செஞ்சுக்கிட்டு எப்பவுமே சாயங்காலம் கொஞ்சம் விறக கொண்டு வந்து ஒரு பக்கம் மண்ணும் இந்த மாதிரி குச்சிங்களை வச்சு ஒரு சின்ன குடிசை வீட்டை அவனே ஸ்வயமா கட்டுனான். மண்ணு சாணின்னு எல்லாமே கொண்டு வந்து அந்த வீட்டுக்கு தேய்ச்சி வீட நல்ல மொழுவுனா. இப்படி ரெண்டு வாரம் ஆச்சு. இப்படி ரெண்டு வாரத்திலேயே ஒரு நாள் ரொம்ப ஜோரா மழை காத்து வந்தது. அந்த காத்துக்கு அந்த குடிசை வீடு விழுந்தே போயிடுச்சு. ஸ்ராவந்தி கிரியும் பசங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நடு ரோட்ல நின்னாங்க. அடிக்கிற மழை காத்து குளிருக்கு பசங்க ரெண்டு பேரும் குளிர்ல நடுங்கிக்கிட்டே அழுந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து ஸ்ரவந்தி கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி சொன்னா, ஏங்க நம்மளுக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது? இந்த மழையில நம்ம குழந்தைங்க என்ன ஆக போறாங்களோ? பசங்களை இப்படி மழையில வச்சிருக்கிறது ரொம்ப பயமா இருக்குங்க. யார் வீட்டுக்காவது போய் உதவி கேட்கலாமா அப்படின்னு சொன்ன உடனே, ஆ சரி ஸ்ரவந்தி போலாம்.
யாரு இந்த நேரத்துல கதவை தட்டுறது அப்படின்னு கதவை திறந்தா. அம்மா, நாங்க இங்கதான் ஒரு மரத்துக்கடியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வீடு வாசல் இல்ல. இந்த மழையில எங்க குடிசை விழுந்து போச்சு. குழந்தைங்க ரெண்டு பேரும் ஈர துணியோட அழுந்துகிட்டே இருக்காங்க. உங்க வீட்டு குடிசையிலயோ மாட்டு கொட்டாயிலயோ கொஞ்சம் இடம் கொடுத்தா கூட போதும். இப்படி ஷியாமலா கிட்ட அவ ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாலும் ஷியாமலா கொஞ்சம் கூட மனசிறங்காம அந்த குழந்தைங்க மூஞ்சுக்கு முன்னாடியே உள்ள போய் கதவை சாத்திட்டா. இப்படி புருஷன் பொண்டாட்டி குழந்தைங்க ரெண்டு பேரும் யாரு வீட்டாண்ட போய் உதவி கேட்டாலும் யாருமே அவங்களுக்கு உதவி செய்யவே இல்ல. பசங்க ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு மறுபடியும் மரத்துக்கிட்ட வந்தாங்க. பசங்களும் அழுந்துகிட்டே இருந்தாங்க. அந்த குழந்தைய ஒரு குழந்தைய மரத்துக்கிட்ட நனையாம நிறுத்துனாங்க. இப்படி ஒரு பெரிய வாழை இலைய கொண்டு வந்து பசங்க மேல போத்தி விட்டு அன்னைக்கு நைட்டு இருந்தாங்க. இப்படி மழை நின்னு போச்சு. சூர்யாராவ் வீட்டுக்கு கிரி வேலைக்கு போனான். சாயங்கால நேரத்துல மறுபடியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காசை வாங்கிக்கிட்டு விறகு எடுத்துக்கிட்டு பொருளுங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்த விறகு மண்ணு புல்ல வச்சு ஒரு சின்ன குடிசைய மறுபடியும் கட்டுனான். ஸ்ரவந்தி வீட்டுக்கு வெளியில ஒரு சின்ன அடுப்பை போட்டு சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்ல பசங்க பெருசானாங்க. ஆதித்யா ரோஜா கொஞ்சம் பெருசாயி ஸ்கூலுக்கு போனாங்க. கிரியோட சம்பாத்தியம் சாப்பாடுக்கே சரியாயிட்டு இருந்தது. ஸ்ராவந்தி வீட்டாண்டியே இருந்துகிட்டு மண்பானைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ரோஜா அவளோட அம்மா கிட்ட வந்து, அம்மா, நானும் அண்ணனும் படிக்க ரொம்ப காசு செலவாகுமா. நம்மளோட ஆதாயம் நம்ம சாப்பிடறதுக்கே சரியா போகுது. அதனால நீங்களும் அப்பாவும் சம்பாதிக்கிற காசு பத்தாதுமா. நானும் இந்த பானைங்களெல்லாம் கொண்டு போய் வீதியில நின்னு வித்துட்டு வரட்டா? வித்து காசு கொண்டு வரேன். அதுல அண்ணனை படிக்க வைக்கலாம் இல்லம்மா அப்படின்னு பொண்ணு ரோஜா சொன்ன உடனே அம்மாவும் எங்க வயித்துல இவ்ளோ நல்ல பசங்க பிறந்திருக்காங்களே அப்படின்னு பசங்களை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டா. இப்படி ரோஜா ஸ்கூலுக்கு போறத விட்டுட்டு அம்மா செய்யற பானைய கொண்டு போய் வீதியில வித்துட்டு வந்தா. இப்படி கொஞ்சமா காசு சம்பாதிச்சு பசங்க கொஞ்சம் பெருசாவுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கிரி உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிட்டான். இந்த நடுவுல ஆதித்யா பெருசாயி பெரிய படிப்பு படிச்சுக்கிட்டு இருந்தா. அவனுக்கு கவர்மெண்ட் சீட்டு கூட வந்தது. அம்மாவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் நல்லா வேலைக்கு போய் அவனை படிக்க வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் ஆதித்யாவுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சது. ஆதித்யா வீட்டுக்கு வந்து அவனுக்கு வேலை கிடைச்ச விஷயத்த அப்பா அம்மா கிட்ட சொன்னான். ஸ்ரவந்தி கிரி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு பையனை அணைச்சுக்கிட்டாங்க.
ஆதித்யா கொஞ்ச நாள்லயே காசு சம்பாதிச்சு ஒரு வீட்டை கட்டுனான். அதே மாதிரி அவனோட அக்காவான ரோஜாவுக்கும் நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து நல்லபடியா கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சான். இப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாரும் ஒரே வீட்ல ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தண்ணி இருந்தா மட்டும்தான் நம்ம நீச்சலை கத்துக்க முடியும். ஒரு மனுஷங்கிட்ட காசு, பணம், வீடு இது எல்லாமே இருந்தா மட்டும்தான் இந்த சொசைட்டில ஒரு நல்ல பேரு கிடைக்கும். அது எதுவுமே இல்லைன்னா இந்த உலகத்துல நம்மளால வாழவே முடியாது. நம்ம யாரையுமே நம்பாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா அந்த கஷ்டம் கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மள ஜெயிக்க வைக்கும்.